Good morning, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கார்த்திக், கார்டியாலஜிஸ்ட், இருதய நிபுணர், பழனி பிபிஎன் ஹாஸ்பிட்டலில் ரொம்ப வருஷமாக இங்கே ஹார்ட் டாக்டராக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம இப்போ ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேண்டியது என்னென்னா, கோல்டன் எஜுகேஷன் இன்ஸ்டியூட் நம்ம ஃப்ரெண்ட் மாசிலாமணி தான் அதை சிறப்பாக நடத்திட்டு இருக்காரு. 4 வருஷம் கம்ப்ளீட்டாக இப்போ 5th year போயிட்டுருக்கு. நிறைய இன்ஸ்டியூட்ஸ் இருந்தாலும் இது one of the very good institute. ஏன்னா இங்கே வந்து கிளாஸஸ் ஆர் எல்லாம் சிஸ்டமேட்டிக்காக நடத்துகிறாங்க. அதில் ரொம்ப முக்கியமாக என்னென்னா, நடத்துகிற எல்லா ஸ்டாஃப்ஸ் வந்து வெல் ட்ரெயின்ட், பிஎஸ்சி நர்சிங்கில் முடித்த ஸ்டாஃப் வச்சு தான் நடத்துகிறாங்க. அந்த வெரி பங்க்சுவல் டைம் 8 o'clockனா 8 o'clock class ஆரம்பிச்சு கரெக்ட் டைமில் எல்லாத்தையும் முடிச்சிடுறாங்க. ஒரு பெரிய ப்ளஸ், கடந்த 4 வருஷமாகவே அவங்க முடித்த நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பல பல பெரிய ஹாஸ்பிட்டல், KMCH மாதிரி பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் பிளேஸ்மெண்ட் ஆகி சிறப்பான ஏர்னிங்லேயும் சிறப்பான ஜாப்லேயும் நல்ல கேம்பஸ் இன்டர்வியூ வச்சு எல்லாருக்குமே பிளேஸ்மெண்ட் கிடைக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்கிட்டயே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க ஸ்டூடெண்ட்ஸாகவும் இருக்கும்போது இருக்காங்க, முடிச்சு வந்த ஸ்டாஃபாகவும் இருக்காங்க. Very punctual. என்னோடய எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்லாம் நான் எப்படி இருந்து மேனேஜ் பண்ணுவேனோ அதே மாதிரி நான் இல்லாதப்ப கூட ஃபுல்லாக மேனேஜ் பண்ணுற அளவு ட்ரெயின்டாக இருக்காங்க. அவங்க வந்து I can trust them. ஒரு ஒர்க்கு கொடுத்தா நம்பிக்கையாக செய்வாங்கங்கிற ஒரு ட்ரஸ்ட்டு அவங்கள்ட்ட எப்போவுமே இருக்குது. ஸோ நான் டெஃபினட்டாக கோல்டன் இன்ஸ்டியூட் ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அண்ட் I'm happy. அந்த அங்கே முடித்த ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் என்கிட்ட ட்ரைனிங் வந்தால் I am very happy to handle them. கடைசியாக அந்த கோல்டன் இன்ஸ்டியூட் அனைவரும் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணி நல்ல ஒரு நர்சிங் ஸ்டூடெண்ட்டாக வெளியே வந்து நல்ல சிறப்பாக உங்கள் லைஃப் மேலே வர்றதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். நான் டெஃபினட்டாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். Thank you all.